இன்றைக்கு நாங்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் இந்த சகோதரிக்கு கிடைச்சிருக்குது. உதவி செய்கிறவர்கள் அவைக்கு விருப்பப்பட்டு செய்ய நாங்கள் அதை கொண்டு வந்து கொடுப்போம். கணேஷ் உங்களுக்கா நான் உங்கள் கணேஷ்.
நான் உங்கள் கான்சா.
ஓகே.
கணேசன் குரலால் அதை எங்களுக்கு அனுப்பினவ. நாங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு அதை போட்டு விடுறோம் அம்மான்னு சொன்ன.
இறைவனை கண்ட மாதிரி கிடந்தது, கடவுளை கண்ட மாதிரி தான் அவரோட கதை. நீங்கள் உங்களை எங்கே ஒன்று போடுங்க, நான் தள்ளாமல் பேர் அடுத்த நிமிஷம் காணாமல் போயிடுவாங்க. செய்ய கொள்ள வேண்டாம். என்னோடு சொன்னால் ஏமாற்றுகிறீர்கள். நாங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு ஒரு காணொலிக்கு தள்ளாமல் சொன்னால் நாங்கள் அந்த காணொலிக்காரருக்கு சொல்கிறோம், நாங்கள் உங்களை சைக்கிள் வர போகுது. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த அன்பே சிவம் என்ற அந்த அந்த இளைஞர் அவருடைய
உங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு நன்றி.
எங்க நீங்கள் நான் சும்மா எடுப்பாங்க. இதான் அந்த சகோதரியின் வீடு. இந்த சகோதரியின் வீட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் கேட்டு, இது இன்னொரு வீதி. நாங்கள் அந்த சகோதரியின் வீட்டை வந்திருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், ஒரு பண பொக்கிஷம் தான் சொல்லணும். இது இவருக்கும் இந்த உதவி கிடைக்காது. ஆஸ்திரேலியா, எங்களுக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் இந்த சகோதரிக்கு கிடைச்சிருக்குது. உங்களுக்கு தெரியும், கண்ணீரில் கரைந்த கண்ணீரில் நனைந்த பூக்கள் என்று சொல்லி நாங்கள் வெளியிட்ட காணொலி, இந்த காணொலியின் பிரகாரம் இந்த சகோதரிக்கு நிறைய உதவிகள் வந்து குவிஞ்சு கொண்டே இருக்கிறது. திக்கி முக்காடி விட்டோம், நாங்கள் நிறைய உதவி கிடைச்சிடுதுன்னு சொல்லக்கூட தந்து கொண்டே இருக்கிறார்கள். அப்போ நாங்கள் உறவுகளின் கருத்துக்களை எதிர்மாறாகவோ அல்லது தட்டவோ முடியாது. உதவி செய்கிறவர்கள் அவைக்கு விருப்பப்பட்டு செய்ய நாங்கள் அதை கொண்டு வந்து கொடுக்கணும். அப்போ அந்த சகோதரி சொன்னவ தனக்கு கடவுள் கடவுள் கடாட்சம் இருக்குன்னு சொல்லியும் தனக்கு ஒரு காலத்தில் பெரிய வரப்போகிறோம்னா அந்த அடிப்படையில் உண்மையில நிச்சயமாக அந்த சகோதரி பெரிய வரக்கூடிய ஒரு சான்ஸ் எங்களாலாம் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ நானும் சகோதரி நானும் என்னுடைய குட்டி மூத்த மகன் தான் வந்திருக்கிறேன். என்னுடைய குட்டியன் பாடசாலையில் படித்து கொண்டிருக்கிறான். அவனை இப்போ விட போகுது, பத்து மணிக்கு விட போகுது. இப்போ ஒன்பது நாற்பத்தி ஆறு கண்ண நேரம் பேங்குக்கு நின்றுட்டோம். அப்போ நாங்கள் மிக கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. பாருங்க, நெற்றி பெரிஞ்சு உனக்கு வெயில். அப்போ என்னுடைய மிஸ்ஸஸ் அவள் ஏழான்னு சொன்னவ அவள் வர மாட்டான். அப்போ நாங்கள் இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்குமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது உலகெங்கும் ஓங்கி எழுத்துக்கிற கணேஷ் உங்களுக்காக நான் உங்கள் கணேஷ்.
நான் உங்கள் கான்சா.
ஓகே, இப்போ நாங்கள் காணொலிக்காக போக போகிறோம். இந்த சகோதரியை கதைக்க போகிறோம். இப்போ காணொலி கையில் கேமரா போக போகுது, எடுங்க. வணக்கம் அம்மா. வணக்கம். இப்போ நாங்கள் உங்களோட கதைக்கு நாங்கள் ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு உதவி ஒன்று வந்திருக்கேன்னு சொல்லி என்ன அதை பற்றி சொல்லுங்க. உங்களோட தொலைபேசி உங்களோட இலக்கத்தை கொடுத்து நாங்கள் கதைச்ச நீங்கள்
அது அவர் அவர்கிட்ட வைஃப் எனக்கு கோல் எடுத்தவா, எடுத்து கேட்டவா, அப்படி நீங்கள் தானே அந்த அஞ்சு பிள்ளை என் அம்மா பள்ளிக்கூடம் சமைச்சிட்டு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லி கேட்டவா.
சத்தமாக கதைங்க.
அப்போ நான் ஓமன்னு சொல்லி ஃபோனில் கதைச்சேன். நான் கதைக்க சொன்னால் அவர்கிட்ட மனுஷன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார், அவர் உங்களுக்கு மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா கொடுக்க சொல்லி சொல்லியிருக்கிறார். உங்களோட அக்கௌண்ட் நம்பருக்கு கணேசன் குரலால் அவ எங்களுக்கு அனுப்பினவ, நாங்கள் மாதம் மாதம் உங்களுக்கு அதை போட்டு விடுறோம் அம்மான்னு சொன்னவ. அது உண்மையாக எனக்கு ஒரு பெரிய ஒரு உதவி. என்னென்னு கேட்டால் எங்களோட சொந்தமே நான் அவன் வீட்டை போயிருக்க என் காலை கண்டுட்டே கதவை பூட்டுறவ. அப்போ நான் முடிவெடுத்தேன், நான் எங்களோட சொந்தத்திட்ட போகக்கூடாது, நான் உழைச்சி என் பிள்ளைகளை பார்ப்போம்ட்டு தான் நான் வேலைக்கு போகிறேன் நான். ஆனால் இவ எனக்கு யாருண்டே எனக்கு தெரியாது, சொந்தமும் இல்லை பந்தமும் இல்லை. இந்த கணேசன் குரல்ன்றவர் அவர் உண்மையாக ஒரு நல்ல மனுஷன். அந்த பிள்ளைகளுக்கு வருத்தம் மட்டும் கருதாமல் என்ன வந்து வந்து என் பிள்ளைகளை பார்த்து எனக்கு உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் எனக்கு இந்த மாதம் மாதம் செய்கிற அந்த ஆஸ்திரேலியா அவருக்கும் பிள்ளைகளோட நல்ல நூறு காலம் வாழணுமென்று நான் கும்புற கடவுளை வேண்டுறேன்.
சரி, ஓகே. ஓ, என்னென்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு அம்மா தெரியுதுன்னு சொன்னால் இந்த கோல் அழைப்பு வந்தது.
அப்போ எங்களுக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து நிறைய பேர் உதவி செய்கிறவர்கள். அந்த அடிப்படையில் ஒரு வித்தியாசமான பாணியில் ஒரு சகோதரன் உதவி செய்தவர். அப்போ உண்மையில் அவர் என்னோட நிறைய நேரம் கதைச்சார். மிகவும் ஒரு அருமையானவர். உண்மையில் அந்த அவரோட கதை கேட்க உண்மையில் எங்களுக்கு அந்த இறைவனை கண்ட மாதிரி கிடந்தது, கடவுளை கண்ட மாதிரி தான் அவரோட கதை. நீங்கள் உங்களுக்கு அந்த அவ மிஸ்ஸஸோட அந்த கதை சொன்னீங்களா?
உண்மைதான்.
அவள் இங்கே இருக்கிறார், அந்த யாழ்ப்பாணம் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார்.
சரி.
தன்னுடைய பேரை விள வெளியிட விட வேண்டாம்னு சொல்லி சொன்னார். உண்மையிலே அன்பே சிவம், அவையுடைய அன்பே சிவம் என்று சொல்கின்ற அந்த ஒரு அறக்கட்டளையோ அல்லது அவர் ஒரு உதவி செய்கின்ற ஒரு அமைப்பாகவோ அல்லது ஒரு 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 உதவி செய்கின்ற ஒரு மனநிலை படைச்ச ஒரு அன்பே சிவம் என்று தான் சொல்லுவார். உண்மையிலே அவருடைய ஒரு கருத்து எனக்கு கவர்ந்து கொண்டது. என்னென்னு சொன்னால், நாங்கள் மேலே போகின்ற போது அங்கே கடவுள் கேட்பார், நீங்கள் என்ன செய்தாய்? அப்போ இறைவன் ஒருத்தன் இருக்கின்றான். நாங்கள் ஒவ்வொருத்தரும் நாங்கள் என்ன செய்கிறோம் என்று பார்க்கறதுக்கு, நான் என்ன செய்தாலும் கடவுள் கணக்கு போடுவான். நாங்கள் செய்கிற நல்லதையும் கணக்கு போடுவான், கெட்டதையும் கணக்கு போடுவான். எல்லாம் கூட்டி கழிச்சு தான் எங்களுடைய விதி தீர்மானிக்கப்படுகிறது. உண்மையில் ஒரு தெய்வீக தன்மையுடைய ஒரு இளைஞர், ஒரு அந்த ஒரு அன்ப அன்பே சிவம் என்று சொல்கின்ற அந்த உதவி வழங்கினவர். அவர் வேறு ஆட்களுக்கும் உதவி வழங்கினவர். உண்மையில் அவருடைய கருத்தை கேட்கின்ற போது எனக்கு கவலை வந்தது. அப்போ நானும் இளமையில் நிறைய கஷ்டப்பட்டேன். நான் அந்த சகோதரனும் இளமையில் நிறைய கஷ்டப்பட்டவர். உண்மையிலே அவர் சொன்னார், சரியான கஷ்டம் எங்களுக்கு அந்த காலத்தில் உதவி செய்யவே யாருமே இல்லை. அந்த உதவி செய்யாமல் வளர்ந்த நாங்கள் உண்மையிலே அந்த காலப்பகுதியில் எங்களுக்கு யாராவது உதவி செய்வார்களோ உதவி செய்வார்களோன்று நானும் இளமையில் கவலைப்பட்டேன். அதே மாதிரி அவரும் சொன்னார், நிறைய கஷ்டங்களை அனுபவித்து அந்த கஷ்டங்களை அனுபவிச்சதன் பலனாக இன்றைக்கு நாங்கள் மற்றவர்கள் எங்களுடைய கண்ணால் பார்க்கின்ற போது அவர்கள் கஷ்டப்படுறதை எங்களால் எங்களால் ஜீரணிக்க முடியாது. எனவே எங்கள்கிட்ட இருக்கிறத எங்களால் உள்ளதை நாங்கள் மற்றவருக்கு கொடுக்கணும். இப்போ பத்து ரூபா உழைச்சால் ஒரு ரூபாய் ஒரு ஏழைக்கு கொடுத்தாலும் அது ஒரு பெரிய ஒரு புண்ணியம். அந்த அடிப்படையில் ஒரு என்னென்னு சொல்கிறோம், ஒரு ஞானம் பெற்றவர், ஒரு ஒரு தெய்வீக தன்மை குறைந்த உள்ள ஒரு சகோதரர். உண்மையில் நான் அவரோட சந்தித்தது என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவங்கள். நிறைய கதைச்சவர், ஒரு அருமையானவர். அப்போ சொன்னார், நான் இந்த சகோதரிக்கு காசாக கொடுக்குறேன், நீங்கள் எவ்வளவு வேகமாக சகோதரியின் தொலைபேசி இலக்கங்கள் அவன் விவரங்களை தருவீங்களோ அவ்வளவு வேகமாக நான் போடுவேன். இப்போ நான் இப்போ நீங்கள் தந்த அடுத்த நிமிடமே நான் போடுவேன் என்று சொன்னார். உண்மையில் அந்த வசனங்கள் எல்லாம் உண்மையில் ஒரு ஒரு இனியன்லி என்ற ஒரு நம்பிக்கையான வசனங்கள். நிறைய பேர் உங்களோட அண்ணா நம் இங்கே ஒன்று போடுங்க நான் தள்ளாம பேர் அடுத்த நிமிஷம் காணாமல் போயிடுவாங்க. சைக்கிள் தள்ளாமன்னு சொல்லுவாங்க, காணாமல் போயிடுவாங்க. என்னோட படிச்ச ஒரு மாணவன் டென்மார்க்கில் இருந்து சொன்னார், சார் உங்களுக்கு நான் சைக்கிள் கொண்டதெல்லாம் இந்த அளவு கொண்ட கொடுங்க கொண்டு அவன் போரே இயங்கியல். அதே மாதிரி ஒரு நிசாலையில் ஒரு சகோதரி டென்மே டென்மார்க்கில் இருந்து ஒரு காய்ச்சா, நான் நீ உறவுகளுக்கு கொடுத்ததை காணுமே, நீ வேறு ஆக்களை தர போகிறேன், சைக்கிள் தள்ளா போகிறோம்னு சொல்லி அந்த சகோதரியும் திடீர்னு காணாமல் போயிட்டா. அவன் போனெல்லாம் இருக்குது, நான் பேங்க் அக்கௌண்ட் நம்பர்லாம் அனுப்பினான், அவள் தரவே இல்லை. உண்மையில் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், சர்வ உலகம் புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு உங்களால் ஏழு மண்டால் மட்டும் எங்களோட தொடர்பு கொண்டு உதவியால் தாங்குவோம். ஏலாட்டில் எங்களோட தொடர்பு கொள்ள வேண்டாம். ஏனென்று சொன்னால் ஏமாற்றுகிறீர்கள். நாங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு ஒரு காணொலிக்கு தள்ளாமல் சொன்னால் நாங்கள் அந்த காணொலிக்காரருக்கு சொல்கிறோம், நாங்கள் உங்களுக்கு சைக்கிள் வர போகுது. பிறகு இவங்க காணாமல் போயிடுவாங்க. இவங்களோட வாட்ஸ்அப்புக்கு எடுத்தால் ரிங் பண்ணும் எடுக்காங்க, இதனால் வாட்ஸ்அப்பே இல்லாமல் போயிடும். அப்போ ஏன் இப்படி செய்கிறார்களோ எங்களுக்கு தெரியவில்லை. தயவுசெய்து ஏமாற்ற வேண்டாம். ஏனென்று சொன்னால் ஏழைகள் இந்த வாழ்க்கையோட விளையாட வேண்டாம் என்று சொல்லி கேட்டு நான் இந்த சகோதரியோட கதைக்க போகிறேன். அதே மாதிரி இப்போ இந்த இந்த சகோதரன் உண்மையிலே நான் இப்போ திரும்ப சொல்றேன், என்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த ஒரு வித்தியாசமான ஆள், ஒரு சொல்லின் செல்வர், அதாவது சொன்னதை செய்பவர். அடுத்த நிமிடம் நான் இப்போ நான் என்ன செய்தேன்னா, எனக்கு சரியான நெருக்கடி, வகுப்புகள், பிள்ளைகளுக்கு டியூஷன், அப்போ நான் அந்த நெருக்கடி, அப்போ நான் இந்த சகோதரி என்னோட அடுத்த நிமிஷம் தருவாருன்னு சொன்னால் எவ்வளவு காசு வேகமாக தந்தால் உங்களுக்கு சந்தோஷமே.
ஓ ஓ
நிறைய கஷ்டங்களை என்ன சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுறீர்கள், இந்த பிள்ளைகளோட நீங்கள் நிறைய கஷ்டப்படுறீர்கள். அப்போ நான் உடனே கொஞ்சம் நேரம் சென்றது உங்களுக்கு எடுத்து சொல்லி, அப்போ இவங்கள் இந்த அந்த ஃபோன் வசதிகள் இல்லை, அந்த அனுப்பக்கூடிய அந்த இந்த சிறப்பு தன்மைகள் இல்லை. அப்போ ஒரு படித்த பிள்ளையை கொண்டு செல்லாம் செய்ய சொல்லி சொன்னாங்களே என்ன, உடனே நீங்கள் தந்தீங்க, உடனே கொடுத்த நாங்கள்.
ஓ
உங்களுக்கு தந்து எவ்வளோ காலப்பகுதியில் நீங்கள் காசு எடுத்த நீங்கள்?
எனக்கு உடனே நான் ப- போ ஞாயிற்றுக்கிழமை தானே போட்டது.
ஓ
அதுக்காக நான் திங்கட்கிழமை எனக்கு அந்த ஏடிஎம்ல எடுக்க தெரியாது திங்க.
சரி, ஆ அப்போ எடுத்துட்டீங்களா காசு?
நான் நான் கொஞ்சமாக எடுத்தேன் நான்.
சரி சார். அப்போ இப்போ அது உங்களுக்கு உங்களுடைய செலவுக்கு தான் தந்தது. மற்ற சரியாக பயன்படுத்துங்க.
தேவையான.
ஏன்னா உங்களுக்கு நிறைய உதவிகள் வரப்போகுது. கதைக்க போகிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை,
அப்போ நிறைய உதவிகள் வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க போகணும். ஏன்னு சொன்னால் டிஸ்டர்பாக இருக்கும்.
அதுதான் போகணும்.
அங்கால வச்சுருப்பாங்க, குட்டியன் குட்டியன் அங்கே தள்ளி வச்சுருப்பாங்க.
அது ஓஃப் பண்ணியாச்சு வைங்க.
அப்போ இப்போம்மா நீங்கள் அந்த காசு எவ்வளோ எடுத்து நீங்கள்? பத்தாயிரம் வந்துடுது.
ஓ பத்தாயிரம்.
எவ்வளோ எடுத்து நீங்கள்?
நான் நாலாயிரம் ரூபா தான் நாலாயிரம் ரூபா தான் எடுத்தேன் நான்.
கொஞ்சம் சத்தமாக கதை. ஆ
ஏனெண்டா இவன் ஸ்கூல் உடுப்புகள் தைக்க கொடுத்துருக்கு.
ஆ உங்களுக்கு உடுப்பு தைக்கவும் காசு வந்திருக்கு.
அப்போ ஸ்கூல் தொ ஓ அதை எடுப்பேன் பண்ணிட்டு விட்டேன் நான். பிள்ளைகள்ட்ட ஸ்கூல் உடுப்புகள் தைக்க கொடுத்தது.
அப்போ காசு கொடுத்துட்டீங்களா?
ஆ இல்லை இல்லை, அது நான் எடுத்தேன்.
அப்போ அந்த காசை நீங்கள் வேறு வேறு தேவைகளுக்கு பயன்படுத்துங்க. என்னென்னு சொல்கிறேன், என்ன தேவைகள் உங்களுக்கு வரும்?
இவைக்கு நல்லெண்ணெய் அது வாங்கி
நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய்கள். இப்போ நான் நிறைய சாமான்கள் வரப்போகுது அம்மா உங்களுக்கு அடுத்த கட்டம். அப்போ நாங்கள் அதிலையும் கொண்டு தர போகிறோம். அப்போ அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் அதை என்ன செய்கிற ஐடியா என்னென்னு சொன்னால் எதிர்பார்ப்பார், நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அந்த காசை?
நான் பிள்ளைகளுக்கு தேவையான சாமான் அதை வாங்கி வச்சு சாப்பாடு சாமான். ஏனெண்டா சில நேரம் காலமாக சாப்பிடாம பள்ளிக்கூடங்கள் தொடங்கினா காலை போகிற நேரத்துல எல்லாம் எனக்கு சா காலை மேலே சாப்பாடு செய்து வச்சுட்டு தான் நான் பள்ளிக்கூடம் போகணும்.
சத்தம் துண்டா இல்லை?
அப்போ நான் என்னட்ட வசதி இல்லாததுல சில நேரம் காலம்பு சாப்பாடுகள் இருக்காது. அப்போ நான் இந்த காசை எடுத்து கொஞ்சம் சாமான் மா அதுகள் வாங்கி வச்சா இப்போ காலையில் காலை சாப்பாடுகளை செய்துட்டு இரவுலையும் சாப்பாடுகள் செய்வோம். சாப்பாடு சாமான் தான் வாங்கி வைக்கணும் பிள்ளை.
சரி, ஓகே. உங்களுக்கு சாப்பாடு சாமானும் வரப்போகுது.
ஆ
சரி, அப்போ அந்த அடிப்படையில் அம்மா நாங்கள் இந்த காணொலி நிறைவு செய்கிற நேரம் வருகிறது. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த அன்பே சிவம் என்ற அந்த அந்த இளைஞர், அவருடைய பிள்ளைகள், அவருடைய மனைவி, இங்கே ஸ்ரீலங்கா அவருடைய மனைவி மனைவி அவருடைய பிள்ளைகள் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீண்ட ஆயுளோடு செல்லும் இடமெல்லாம் பேரும் புகழும் பெற்று அவங்க கல்வியில் சிறந்தவர்களாகவும் சிறந்த தொழில் வாய்ப்புகளாகவும் சிறந்த எதிர்கால சிறந்த வாழ்க்கையை அவங்க அமைக்கக்கூடிய அளவுக்கு கடவுளை வைக்கி சக்தியையும் வல்லமையும் கொடுக்கணும். அவங்களுக்கு செல்வ செழிப்பை கொடுக்கணும். அவங்க எக்காலமும் குறைவற்றவர்களாக வாழணும். எல்லாருக்கும் வாரி வழங்குகின்ற கொடைவள்ளல்களாக இருக்கணும் என்று சொல்லி கேட்டு அவங்களுக்கு உண்மையில் எனக்கு நன்றி சொல்ல வார்த்தைகள் வரவில்லை. மாதம் மாதம் பத்தாயிரம் இந்த சகோதரிக்கு வருகிறது. அந்த உங்களுக்கு இதையும் சொல்ல சொன்னார். அந்த காசம்மா ஒவ்வொரு பதினஞ்சாம் தேதியும் வரும். இப்போ உங்களுக்கு இப்போ எத்தனையாம் தேதி வந்த?
எனக்கு அஞ்சாம் அஞ்சாம் மாதம் ஏழாம் தேதி.
இப்போ அஞ்சாம் மாதம் ஏழாம் தேதி இன்றைக்கு தான் ஏழு
இந்த ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை வந்தது. அப்போ இனி உங்களுக்கு ஆறாம் மாதம் பதினஞ்சாம் தேதி வரும், ஏழாம் மாதம் பதினஞ்சாம் தேதி வரும்.
பதினஞ்சாம் தேதி. பதினஞ்சு.
நீங்கள் அதை எடுத்து உங்களுக்கு சரியான முறையில் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டு நீங்கள் நாங்கள் இப்படி செய்ய அப்படி செய்யணும்னு சொல்ல விரும்பல. உங்களோட கஷ்டங்கள் எதிர்காலத்தில் உங்களுக்கு கஷ்டமே வரக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் செய்கிறார். அஞ்சு பிள்ளைகள் அந்த கஷ்டங்களை இல்லாமல் வாழுங்கோன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க அந்த சகோதரனுக்கு?
அவருக்கு நான் அதான் சொன்னேன்.
சத்தங்கானா.
இப்போ எனக்கு நிறைய பேர் எவ்வளோ சொந்தங்கள் இருந்தும் எங்களை திரும்பி பார்க்கல. இவையாச்சு இவை இந்த பிள்ளைகளாச்சுன்னு தான் இருக்கணுமே தவிர எங்களை கொடுத்து எங்களை ஒழுப்பி விடணுமென்று யாருமே நினைச்சதில்லை. ஆனால் இவர் எனக்கு யாருன்றே தெரியாது, இப்படி ஒரு உதவி செய்திருக்கிறார், இவர் நல்லா இருப்பாருன்று நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி நன்றி.
நன்றி அம்மா,
எங்களுக்கு உதவி செஞ்சாருக்கு நன்றி. எங்களுக்கு உதவி செஞ்ச ஆசியாக்கு மாமாவுக்கு நன்றி.
அவசியம்.
ஆஸ்திரேலியா மாமாவுக்கு நன்றி.
நன்றி. சிவம் என்ற அந்த சகோதரனுக்கு உண்மையில் நாங்கள் வாழ்க்கை பூராக கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுடைய காணொலி கூடாக எங்களுக்கு கூடாக இந்த சகோதரிக்கு மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறார். மிகப்பெரிய ஒரு தொகை. சொன்னதை செய்யக்கூடிய ஒரு சொல்லின் செல்வர். அந்த அடிப்படையில் இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகின்றதுக்கு முன்னே மீண்டும் அந்த சகோதரனுக்கு ஒரு நன்றியை கூறி நான் காணொலி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.